அன்பு சொந்தங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பாவக்காய் வச்சு டிஃப்ரெண்ட்டான முறையில் ஒரு ஸ்நாக்ஸு தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இதை ஸ்நாக்ஸுன்னு சொல்லலாம், பொரியல்னு சொல்லலாம், நம்ம சாப்பாட்டுக்கும் யூஸ் பண்ணலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு 4 பாவக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நீட்டமான பாவக்காய் எடுத்து இப்படி ஒரு இட்லி சட்டியில் இல்லாட்டி இப்படி இந்த மாதிரி ஸ்டீமரில் வச்சு அவிச்சுக்கலாம். நம்ம இப்படி அவிச்சு செய்யும்போது நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும், கசப்பும் கொஞ்சம் கம்மியாகும். இந்த பாவக்காய் வந்து நல்ல கசப்பான பாவக்காய் தான். ஆனால் செஞ்சதுக்கப்புறம் கசப்பு இல்லை. ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் வெளியே எடுத்துடலாம். இப்போ இந்த பாவக்காய்க்குள்ளே இருக்கிற அந்த விதையை எடுத்துடலாம். பாவக்காய் வந்து ரொம்ப ஆரோக்கியமானது. ஆனால் அதிகமாக அது சாப்பிட மாட்டோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக வித்தியாசமாக செஞ்சாக்கும் குழந்தைங்க கூட சாப்பிட்டுக்கும். அந்த மாதிரி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதிகமாக மசாலா இல்லை, ஆனால் சாப்பிட்றதுக்கும் பார்க்குறதுக்கும் ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், அதில் உள்ள விதையை மட்டும் நம்ம எடுத்துடலாம். விதை பிடிச்சிருந்தா அப்படி போட்டு சாப்பிட்லாம். ஆனால் விதை இல்லாமல் நம்ம சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். பாருங்கள், இப்படி எல்லா பாவக்காயில் இருந்து அந்த விதையை பூரா நம்ம எடுத்துடணும். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சுருக்கீங்களான்னு தெரியல. ஆனால் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். பாவக்காய் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சாப்பிட்ற டேஸ்ட்டும் அதே மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நம்ம மசாலா போட்டு அந்த மாதிரி தான் நம்ம ஸ்டப் பண்ணி அப்படி தான் நம்ம செய்வோம். இது வந்து கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் அதிலேருந்து. பாருங்கள், இதே போல் பொடி பொடியாக நம்ம நீளமாக கட் பண்ணிக்கலாம். நம்ம காய் வந்து இந்த மாதிரி பார்க்குறதுக்கு அழகாக நம்ம கட் பண்ணும்போது ஒவ்வொரு தடவையும் ஒவ்வொரு வித்தியாசமாக செய்யும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கே ரொம்ப ஆசையாக இருக்கும். சாப்பிடாதவங்க கூட சாப்பிட்டு பார்க்கலான்னு நினப்பாங்க. நம்ம ஒரே மாதிரி கட் பண்ணி போட்டோம்னா அது அவ்வளோக்கா நல்லா இருக்காது, போர் அடிக்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே நல்லா நீளமாக சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். ஒரே மாதிரி கட் பண்ணிக்கணும். பாவக்காய் வந்து ரொம்ப குழைய குழைய வேக வைக்கக்கூடாது. அந்த பச்சை இது கொஞ்சம் மாறினொட்டி எடுத்துருங்க. நம்ம மறுபடியும் நம்ம எண்ணெயில் தான் ஃப்ரை பண்ண போகிறோம். இப்போ இதில் வந்து இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாம். நீங்கள் பாவக்காய் வாங்கினீங்கன்னா இப்படி ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக மசாலாலாம் நம்ம போடலை.
இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கோங்க. சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கலாம். கறி மசாலா தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நீங்கள் இதில் வந்து கொஞ்சம் இஞ்சி பூண்டு கூட போட்டுக்கலாம், இல்லை வெறும் பூண்டு கூட தட்டி போட்டுக்கலாம். ஆனால் இந்த டேஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாக மசாலா இல்லாமல் சும்மா நம்ம ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்றதுக்கு கூட ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் தொட்டு சாப்பிட்லாம். ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த பாவக்காய். எவ்வளோ கசப்பாக இருந்தாலும் நம்ம இந்த மாதிரி செய்யும்போது அது சும்மா லைட்டு கசப்பாக தான் வருமே தவிர ரொம்ப ஒரு வாயில் வைக்க முடியாத கசப்பாக அப்படிலாம் இருக்காது. நம்ம வேக வைக்கும்போதே கொஞ்சம் கசப்பு மாறிடும். பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ தேவையான அளவு எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இந்த பாவக்காயெல்லாம் நம்ம கொஞ்சம் டீப் ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ வந்து ரெண்டு விதமாக செஞ்சு காமிச்சிருக்கேன். அது வந்து நம்ம இப்படி நம்ம மசாலா போட்டு பெரட்டின மேனிக்கு கொஞ்சம் பொரிச்சிருக்கோம். இப்படியும் பொரித்து நம்ம செஞ்சுக்கலாம். இதில் கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு பெரட்டினோம்னா மசாலா பிரியாது, ரொம்ப சுருங்கின மாதிரி வராது, நல்லாயிருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிச்சிருக்கோ நீங்கள் அந்த மாதிரி செஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரியும் பண்ணலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு, நல்லாயிருக்கும். நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும். நம்ம சிம்மில் வச்சு பொறுமையாக வேக வைக்கணும். இதை அப்படியேவும் சாப்பிட்லாம். பாருங்கள், இதில் வந்து நம்ம ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நம்ம எண்ணெயில் போட்டு பொரிக்க போகிறோம். ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி நீங்கள் போட்டு பொரிச்சுக்கலாம். ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டிங்கன்னா அதில் உள்ள மசாலா கொஞ்சம் பிரியாது, நம்ம சாப்பிட்றதுக்கு இன்னும் கொஞ்சம் நல்லாவும் இருக்கும். ரொம்ப போடக்கூடாது, சும்மா இந்த அளவுக்கு ஒரு ஸ்பூன் போட்டிங்கன்னா போதும்.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நம்ம கார்ன்ஃப்ளவர் போடாமல் பொரிச்சதுக்கும் போட்டு ஃப்ரை பண்ணதுக்கும் வித்தியாசம் இருக்குது பாருங்கள். அது நல்லாயிருக்கும், ரொம்ப கலர் மாறாது, அந்த மசாலாவும் பிரியாது. உங்களுக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி பொரிச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், இப்போ ஒரு பாத்திரத்தை அதே பாத்திரத்தை வச்சுருக்கோம். கொஞ்சமாக கோல்டு வின்னர் ஊற்றிக்கலாம். ரொம்ப தேவையில்லை, கொஞ்சம் ஊற்றினாலே போதும். இப்போ வந்து பெரிய வெங்காயம் ஒரு 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம் சின்னதாக. அந்த வெங்காயத்தை போட்டுக்கலாம். இதில் வேறு எந்த தாளிக்கிறதுக்கு கடுகு வேறு எதுவுமே போடலை. சிம்பிளான மசாலா சட்டுன்னு நம்ம ரெடி பண்ணிடலாம். சாப்பிட்றதுக்கு வித்தியாசமாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதை ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிட்லாம். சாப்பாடுக்கு தான் தொட்டுட்டு சாப்பிட்ணுன்னு இல்லை, ரொம்பவே நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு பாவக்காய் மஞ்சூரியன் மாதிரி தான் இருக்கும் பாருங்கள். டொமேட்டோ சாஸ் மட்டும்தான் நம்ம ஊற்றலை, ஏன்னா பாவக்கான்றனால நம்ம அப்படி மருத்துவமாக சாப்பிட்ணும். அதில் அது ஊற்றக்கூடாதுன்றதுக்காண்டி ஊற்றலை. இது வந்து தேங்காய் கொஞ்சம் திருவி வச்சுருக்கோம். கொஞ்சம் இளநி காயாக தேங்காய் வாங்கினோம்னா இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் வழுக்க காயின்னு சொல்லுவாங்க. இது ரொம்ப நல்லது உடம்புக்கு. தேங்காய் கொஞ்சம் போட்டுக்கிட்டு வெங்காயம் வந்து ரொம்ப போட்டு கருகிற மாதிரி தேவையில்லை. இந்த அளவுக்கு சும்மா 2 கிண்டு கிண்டுனாலே போதும். நம்ம சாப்பிட்றப்ப அந்த வெங்காயம் வந்து கடித்து சாப்பிட்ற மாதிரி இருந்தால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேங்காயும் வெங்காயமும் நல்லா வதக்கியாச்சு பாருங்கள். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க பாவக்காயை போட்டுக்கலாம். நம்ம போட்டிருக்க கறி மசாலையே எல்லா மசாலாவும் இருக்குது. அதனால் நம்ம தனியாக எதுவும் போடணும்னு இல்லை. இது கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசமாக செய்கிறனால நம்ம வேறு எதுவும் இதில் வந்து போடாமல் இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், அதிகமாக மசாலா இல்லாமல் நல்லா டேஸ்ட்டான ஒரு பாவக்காய் ஃப்ரை தான். இதை பாவக்காய் மஞ்சூரியன் கூட சொல்லலாம். கொஞ்சமாக சோயா சாஸ் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக. இதில் டொமேட்டோ சாஸ் ஊற்றுனா நல்லாயிருக்கும். ஆனால் குழந்தைங்களுக்கு வேணால் நீங்கள் அப்படி ஊற்றி கொடுக்கலாம். பாவக்காய் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கொஞ்சம் டொமேட்டோ கெச்சப்பு சாஸ் ஏதாவது ஊற்றி கொடுத்தீங்கன்னா சுத்தமாக கசப்பே இருக்காது, எதுவுமே இருக்காது. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான். ரொம்ப நேரம் போட்டு வதக்கக்கூடாது, சும்மா ஒரு 5 நிமிஷம் கிண்டிட்டு போதும். பாருங்கள் எவ்வளோ அழகான பாவக்காய் செஞ்சாச்சு. கொஞ்சம் கருவேப்பிலை பிச்சு போட்டுக்கலாம். ரொம்ப அதிகமான மசாலா இல்லை, சிம்பிளான மசாலா தான். எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாருமே விரும்பி சாப்பிட்ற ஒரு பாவக்காய். அதை நம்ம நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு கொடுத்தோம்னா இன்னும் நல்லாவே சாப்பிடுவாங்க விரும்பி. பாருங்கள், நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது டொமேட்டோ கெச்சப் ஊற்றி கொடுத்தீங்கன்னா, சோயா சாஸ் ஊற்றும் போதே அது கொஞ்சம் ஒரு ஸ்பூன் ஊற்றி கொடுத்தீங்கன்னா நல்லா குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இதை பாவக்காய் மஞ்சூரியன்னே சொல்லலாம். மேலே லைட்டாக கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். அவ்வளோதான். லெமன் வந்து நம்ம புழிஞ்சு விட்டும் சாப்பிட்லாம். இல்லை நம்ம கிண்டும் போதே கொஞ்சம் லெமன் வந்து ஊற்றியும் கிண்டலாம். நல்லா அந்த டேஸ்ட்டு வந்து எடுத்து கொடுக்கும். அவ்வளோதான். பாருங்கள், பாவக்காய் ஃப்ரை எவ்வளோ அழகாக நீட்டாக செஞ்சாச்சு. ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போ ஒரு ரவா பாயாசம் தான் செய்ய போகிறோம். நாட்டு சக்கரை வச்சு, கலர் பொடி இல்லை எதுவும் இல்லாமல் கேசரி மாதிரி தான் இருக்கும். நம்ம ஆனால் கலர் பவுட்ரு போடாமல் நாட்டு சக்கரை வச்சு செய்கிறோம். பீர்னின்னு சொல்லலாம், பாயாசம்னு சொல்லலாம். 2 ஸ்பூன் நெய் விட்ருக்கோம். கொஞ்சம் முந்திரி திராட்சை, முந்திரியும் பாதாம் பருப்பும் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம். கருப்பு திராட்சை போட்டுக்கலாம். அதிலே 4 ஏலக்காய் தட்டி போட்டிருக்கோம். இது ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே சாப்பிட்லாம். சுகர் உள்ளவங்க கூட சாப்பிட்லாம். ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ ரவை போட்டு கிண்டிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம ரவை அந்த நெய்யிலே ரவையை போட்டு கிண்டிக்கலாம். நெய் கூட ஒரு 2 ஸ்பூன் தான் விட்டுருக்கோம், ரொம்ப அதிகமாக விடலை. ஆனால் இது ரொம்ப சிம்பிளாக இருக்கும், ஆனால் சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரவை நல்லா வறுத்துட்டோம். ரொம்ப கருகிராமல் நல்லா அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு வறுக்கணும். இப்போ இதுலேயே அந்த தேங்காய் வந்து போட்டுக்கலாம். நம்ம திருவி வச்சுருக்கிற தேங்காயை வந்து இந்த தேங்காய் பால் எடுத்து ஊற்றலாம். ஆனால் இது வந்து இப்படி போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம செஞ்சு சாப்பிட்றோம். அந்த ரவையிலே தேங்காயும் போட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே நல்லா வறுத்துக்கலாம். இதுவும் கொஞ்சம் சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். 10 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம் டக்குன்னு. ரவை வறுக்கிறதுக்கு தான் டைம் ஆகும். இந்த பொடி வந்து எல்லா நட்ஸும் கலந்தது இந்த பொடி. இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். நீங்கள் நாங்கள் இன்றைக்கி வந்து தண்ணி தான் நாங்கள் வந்து இதுக்கு யூஸ் பண்ணியிருக்கோம். நீங்கள் வேணால் பால்லே இதை வந்து செய்யலாம் இந்த பீர்னி. இன்றைக்கி நம்ம பாலே யூஸ் பண்ணலை, பாருங்கள், தண்ணியில் தான் செய்கிறோம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். இது நீங்கள் வேணும்னா இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக நீங்கள் நல்லா பால் ஒரு 1/2 லிட்டர் பால் நல்லா கொல கொலன்னு காய்ச்சி அந்த பால் நீங்கள் வந்து ஊற்றுனீங்கன்னா அந்த சூடாக இருக்கும்போதே அப்படியே இதிலே ஊற்றிக்கலாம், ஸ்ட்ரெயிட்டாகவே ஊற்றிக்கலாம். இல்லை இதை எடுத்து அந்த காய்ச்சின பாலில் போட்டு கிண்டிக்கலாம். போட்டிங்கன்னா இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பால் யூஸ் பண்ணாமல் செய்யலாம்னு சொல்லிட்டு இப்படி செய்கிறோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொடி வந்து எல்லா நட்ஸுமே பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட்டு எல்லாமே சேர்ந்த ஒரு பொடி தான் இது. கலருக்கு கூட மஞ்சத்தூள் தான் போட்டிருப்போம், கலர் பொடி கிடையாது. ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வந்து பாதாம் மிக்ஸி இருந்தால் அது கூட ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து பால் விட்டு கலக்கி ஊற்றிக்கலாம். நீங்கள் இப்போ சுடுதண்ணி ஊற்றிக்கலாம். பச்சை தண்ணி ஊற்றக்கூடாது, சுடுதண்ணி தான் ஊற்றணும். நீங்கள் இதை அப்படியே 1/2 லிட்டர் பால் கொதிக்க வச்சு அதில் அப்படியே இதை போட்டு கூட நீங்கள் கிண்டலாம். அது இன்னுமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் பால் யூஸ் பண்ணாமல் இதை வந்து நாங்கள் செய்கிறோம். இப்போ பாருங்கள், அதை வந்து நல்லா கரைச்சிட்டு நீங்கள் வந்து பாதாம் மிக்ஸி வந்து போட்டிங்கன்னா பாதாம் பால் மிக்ஸி இதே மாதிரி பால் ஊற்றி கரைச்சி இல்லை தண்ணியில் கரைச்சி இப்படி ஊற்றுனீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நல்லா ஹெல்த்தான ஒரு ஸ்வீட்டு ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். நாட்டு சர்க்கரை தான், வெள்ளை சர்க்கரையே சேர்க்கலை. அதே போல் ரெண்டே ரெண்டு ஸ்பூன் தான் நெய் விட்ருக்கோம், அதிகமாக விடலை. இப்போ பாருங்கள், ஒரு கொட்டரை ரவைக்கு முக்கால் பங்கு நாட்டு சர்க்கரை போட்டிருக்கோம். இது சுகர் உள்ளவங்க கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளான ஒரு டிஷ்ஷு தான் இது, ரொம்ப நல்லாயிருக்கும், செஞ்சு பாருங்கள். இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம் அந்த ஸ்வீட்டை எடுத்து கொடுக்குறதுக்கு. ஈஸியாக முடிஞ்சிடும். ரவை வறுக்கிற டைம் மட்டும்தான் ஆகும். 10 நிமிஷத்தில் இந்த ஸ்வீட்டை செஞ்சிடலாம். வயசானவங்க யாராக இருந்தாலும் இந்த ஸ்வீட்டு பயப்படாமல் சாப்பிடலாம், ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பாலோ வெள்ளை சர்க்கரையோ இதில் வந்து நம்ம சேர்க்கலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இந்த நாட்டு சர்க்கரையும் சேர்த்துக்கலாம், வெள்ளை சர்க்கரையும் சேர்த்துக்கலாம். ஸ்வீட்டுக்கு பத்தலைன்னா இன்னும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். கருப்பு திராட்சை தான் போட்டிருக்கோம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாகவே இருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் புதுசாக பார்க்குறவங்க ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவும் ரொம்ப எளிமையாகவும் டேஸ்ட்டாகவும் எப்படி சமைக்கிறதுன்னு தான் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். நம்ம சேனலில் ஃபுல்லாக எல்லா வீடியோவும் பாருங்கள். அப்போ தான் ஃபுல்லாகவே நல்லா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான சமையல் இருக்கும். பிடிச்சிருந்தால் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு செய்கிற ஒரு ஸ்வீட்டு தான். ரெண்டு டிஷ்ஷுமே வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாவக்காய் பார்த்திங்கன்னா அவ்வளோ கசப்பு இருந்தாலும் நம்ம ஃபுல்லாக செஞ்சு முடித்து நம்ம சாப்பிடும்போது கசப்பே தெரியாது, அந்தளவுக்கு இருக்கும். பாருங்கள், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள்.